Aval sundal செய்ய போகிறோங்க. இந்த Aval sundal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இது எட்டு மணி நேரத்துக்கு மேலே இந்த கருப்பு கொண்டக்கடலை ஊறணும். இது அப்படியே இருக்கட்டும். இந்த Aval sundal செய்கிறதுக்காக கெட்டி அவல் தாங்க யூஸ் பண்ணணும். சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் சிகப்பு அவல் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலையை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குக்கரை மூடி ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்தில் அவல் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது. அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி கூட இருந்ததுன்னா வடிச்சிட்டு இது மாதிரி பொல பொலன்னு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு Aval sundal செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகா நீ நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு சுண்டல் எடுத்தால் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கணுங்க. கெட்டி அவல், வெள்ளை அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதேமாதிரி கொண்டக்கடலையும் வெள்ளை கொண்டக்கடலை இல்லை கருப்பு கொண்டக்கடலை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு, அதாவது வெங்காயத்துக்கும் அவலுக்கும் மட்டும் ஆல்ரெடி நம்ம சுண்டலில் உப்பு சேர்த்தாச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா ஊறின அவலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி பொல பொலன்னு இருக்கணுங்க அவல். தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுருங்க. நல்லா ஊறின பிறகு இப்போ இதை போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம வேக வச்ச கருப்பு கொண்ட கடலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக இதில் பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க. வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு இது மாதிரி நம்ம Aval sundal சாப்பிட்டா நம் நல்லா நம்ம நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். எப்பயுமே இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி நல்லா ஹெல்த்தியான Aval sundal செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொ ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான Aval sundal ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.